அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ஒரு சிக்கன் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்து அது கொஞ்சம் ஹீட் ஆன உடனே அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் செவந்து வந்த உடனே அதில் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை கொஞ்சம் கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். குட்டியாக கட் பண்ணுங்க, அப்போ தான் வந்து இதாக இருக்கும். அதையும் கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு அதை மசிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து அதையும் சேர்த்துட்டு அதை எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்த சிக்கன் அதில் வந்து ஒரு 4 பீஸ் எடுத்து அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு முட்டையை வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அந்த பச்சை வாசனை போனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அதை இப்போ இந்த மசாலா வந்து ஒரு பக்கம் ஆறி ரெடி ஆகட்டும். அதுக்கு முன்னாடி வந்து 5 ப்ரெட் எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஒரு பவுலில் வந்து ஒரு எக்கை உடச்சி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அடித்து எடுத்துக்கலாம். எடுத்து இதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து மசாலா நல்லா ஆறி ரெடி ஆயாச்சு. இதை வந்து ஒரு உருண்டை ஷேப்புக்கு நான் பிடிச்சிட்டு அதை வந்து கையினால் ஒரு வடை ஷேப்புக்கு நான் வந்து தட்டி எடுத்துக்கிறேன். வடை ஷேப்பெல்லாம் பறந்தது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கனமாக எடுத்துக்கிறேன். எடுத்து எல்லாத்தையுமே அதே மாதிரி நான் வந்து உருண்டை ஷேப் கொண்டு வந்து வடை ஷேப்புக்கு தட்டி எடுத்து எல்லாத்தையுமே தனியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லாத்தையுமே அதே மாதிரி செய்து முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த எக்கில் வந்து அதை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த நம்ம வந்து அந்த வடை ஷேப் மாதிரி தட்டி வச்சதை டிப் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக ப்ரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணிக்கிறேன். எல்லா பக்கமும் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமுமே ஒரு மாதிரி ஈரம் பதம் வந்துடும். அதனால ஒரு பக்கமாக பண்ணுங்கள், ஒரு சைடில் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு எல்லா இதையும் வந்து அதே மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் அதே மாதிரியே நான் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து கொஞ்சம் இதாகி பண்ணுங்க, அப்போ தான் எல்லா இடமும் அந்த ப்ரெட் க்ரம்ஸ் படும். இப்போ எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸு கோட் பண்ண அந்த இதை வந்து ஒவ்வொரு பீஸாக நான் போட்டு மெதுவாக வந்து இது பண்ணி எடுத்துக்கிறேன், ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டேன். போட்டுட்டு அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவந்து நம்ம அடுப்பை வந்து எப்போவுமே மீடியம் ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் ஆனனால சீக்கிரமாக கரிஞ்சிரும், அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ கொஞ்சம் செவந்த உடனே திருப்பி போட்டு எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டேன். போட்டுட்டு அந்த பக்கம் நல்லா வந்து செவந்த உடனே, ஏன்னா மசாலா நம்ம ஏற்கனவே வெந்தாச்சு. இப்போ நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து அதை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமுமே எனக்கு ஃப்ரை ஆகிடுச்சி, வெளியில் எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.